வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நூற்றி நாற்பத்தி ஒன்று. பலவாறான கருத்தும் எழும். பெரும் புரட்சிகரமான இத்திட்டத்தை பித்தன் எவனோ எழுதிவிட்டான் என்று துரும்பளவாய் மதித்து பலர் கேலி செய்வார். தொல்லைகளை மனிதர்க்கு போக்கவென்று வரும் நாளில் பல அறிஞர் சில திட்டங்கள் வகுப்பார்கள். அவற்றில் சில அமுலாகும். தரும் பலன்கள் எல்லாம் ஒன்றாக கூடி தழைக்கும் போது இந்த திட்டமாக மாறும். அருட்தந்தை அவர்கள் இந்த புத்தகத்தை முதல் முதலாக வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அன்றைக்கு மக்கள் மனநிலை எப்படி இருக்கும், இருந்திருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். நாம் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாதிரியான கருத்துக்களை அருட்தந்தை வெளிப்பட்ட பொழுது வெளியிட்ட பொழுது மக்கள் என்ன சொன்னாங்க? பைத்தியக்காரன் என்னமோ சொல்றான், இதெல்லாம் நடை நடைமுறை சாத்தியமா? சாதாரணமான அறிவிருக்க மனுஷன் இதை எழுதுவானா? பைத்தியம்தான் இப்படியெல்லாம் யோசிக்கும் என்றெல்லாம் பேசினார்கள். ஏன்னா அது அவர்களது அறிவின் நிலை. இந்த திட்டத்தையோ அல்லது அதன் தன்மையையோ ஆராய்ந்து கொள்ளும், ஆராய்ந்து முடிவு சொல்லும் அளவிற்கு அறிவு நிலையில் உயராதவர்கள், கற்பனை மயக்கத்தில் வாழ்பவர்கள் அப்படித்தான் பேசுவாங்க. நாம் அதை பெரிதுபடுத்த வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நான் உங்களுக்கு ஒன்று சொல்வேன். இங்கே தான் அருட்தந்தையோட அந்த மன உறுதி பாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு முழுமையான திட்டம், ஹோலிஸ்டிக் ஹோல்னஸ்ன்னு சொல்லுவோம்ல, புனிதமான முறையில் முன்வைக்கப்பட்ட ஒரு முழுமையான திட்டம். ஆனால் இன்றைக்கு அறிஞர்கள் பல பேர் இருக்காங்க. எப்படியாவது இந்த மனித வாழ்வில் இருக்கும் துன்பங்களை போக்க வேண்டுமே, குறைக்க வேண்டுமே, இந்த நன்னோக்கத்தோடு இரவு பகலாக சிந்திப்பவர்கள். அப்படி அவர்கள் சிந்தித்து வெளியிடும் திட்டங்கள் சிலவற்றை செயலுக்கும் கொண்டு வருவார்கள்.
அப்படி மக்களால் நிறைய அறிஞர்களது திட்டங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அங்கங்கே செயலுக்கு வரும் அனைத்தும் சேர்ந்து ஒரு முழுமையாக கொண்டால் அது இந்த உலக சமாதான திட்டத்தில்தான் வந்து முடியும் என்பதை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். அருட்தந்தை வார்த்தைகள் வேண்டுமானால் பணிவு தெரிகிறது. எந்த தேசத்தில் எந்த அறிஞர்களால் மனிதகுல நன்மைக்காக ஒரு சில திட்டங்கள் செயல்படுத்தப்படுமானாலும் அவையெல்லாம் முடியும் பொழுது இந்த பெரும் உலக சமாதான திட்டமாகத்தான் இருக்கும் என்பதை அவர் மிக உறுதியாக முன்வைக்கிறார். நன்றி. வாழ்க வளமுடன்.